நான் பண்ண மிஸ்டேக் பதினஞ்சு வருஷம் சார் கூட இருந்துட்டேன். வெளியே பெருசாக போய் வேலை கேட்கல. இப்போ சார் போனதுக்கப்புறம் மறுபடியும் கிண்டர் கார்டன்லேருந்து என்னுடைய ஸ்ட்ரகிள்ஸ் மறுபடியும் வருது.
ம். ஃப்ரம்
அதில் நான் சொன்னேன் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது. என்னை பார்க்கும்போதே என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், உங்களை பார்க்கும்போதே எனக்கு பிடிக்கலன்னாரு.
ம்.
சொன்னால் இப்போ என்ன பண்ண முடியும்?
<laughs> பண்ணவே ஓகே.
நம்ம அப்படி யாரையும் பார்க்கறது இல்லை. நான் யாரையும் ஜாதி அடிப்படையில் பழகிறது இல்லை.
ஆ.
நான் யாரையும் பார்க்கறது இல்லை, அந்த மாதிரி பார்க்கறது இல்லை.
ஓகே.
ஏன்னா நான் என்னை அப்படி தான் வளர்த்துனாங்க.
ம் ம் ம்.
என்னை அப்படி வளர்த்துனேன். நான் பிராமின் தெரியறதுக்கு எனக்கு பதினெட்டு வயசு ஆச்சு. சரி, வீட்டில் ஒரு ஹிந்து வெஜிடேரியன் ஹிந்து குடும்பமாக தான் வளர்த்துனாங்க ஒழிய they didn't tell me you are Brahmin, நீ இப்படி இருக்கணும், சந்தியாவந்தனம், இதெல்லாம் நான் அதெல்லாம் பண்ணதே கிடையாது.
ம். ம்ஹ்ம். ம். ம்.
ஸோ நான் நான் அந்த அது இதே இல்லை. எனக்கு பதினெட்டு வயசு ஒரு அப்பாவோட தங்கச்சி பொண்ணு கல்யாணத்துக்கு போகும்போது தான் எனக்கு தெரியுது. நீ மேலே எங்கேயும் பார்க்குற அவங்க மடிசார் கட்டியிருக்காங்க, ஒன்றும் புரியல.
<laughs>
அப்பாட்ட கேட்குற ஓன் சிஸ்டருங்கிறாங்க.
ம்.
ஸோ அவங்க கல்யாணம் பண்ணது பிராமினியான்னு கேட்குறேன்.
ஓ!
ஏ இல்லைடா அப்படின்றா. இது இத்தனையும் கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரியும் தாத்தா பேர் என்ன.
ம்.
தாத்தா பேர்லேருந்து தான் என் பேர் வச்சுருக்காங்க. பட் தாத்தா பேரோட அதை கொஞ்சம் மாற்றி வச்சுருக்காங்க எனக்கு பேர்.
ஓ. ம். ஓகே.
அவர் சேஷாத்ரி ஐயர், சேஷ் ஐயர்னு கூப்பிடுவாங்க.
ம்.
அதை சஷின்னு மாற்றிருக்காங்க. ஏன்னா அம்மா பீயிங் லிட்டில் மல்லு, கொஞ்சம் மல்லு டில்ட்டு கொடுத்துட்டாங்க அதுக்கு.
ஓ!
ஸோ அப்போ தெரியறதுக்கு பதினெட்டு வயசு ஆச்சு. ஸோ அதுக்கு அப்போ அப்போது நீங்கள் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்தீங்களோ அது வாழ்க்கை ஏற்கனவே உள்ளே இருக்குல்ல. ஸோ அதை அப்படியே கேரி ஆச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் இப்போ யாரையும் பார்க்குறது இல்லைங்க. ஏன்னா இங்கே கஷ்டப்படுற காலத்தில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஜாதின்னு தெரியாமல் கிளாஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி டீ காஃபி சாப்பிட்ருக்கோம்.
ஓகே. ம்.
எங்கே சாப்பாடு கிடைக்கும் தெரியாது. அந்த டைம் ஒரு டீக்கு தான் காசு இருக்கும். ஸோ டீ வாங்கி அவர் ஒரு சிப்பு, நம்ம ஒரு சிப்பு.
ஷேர் பண்ணிக்கிட்டு.
ஸோ it always happens. அது இப்போ கூட இருக்குது. இப்போ சில இடத்துல இருக்குது, எல்லா இடத்துலையும் இல்லை அது.
ஓகே. சில இடத்துல நோட் பண்ணிக்கணும்.
எனக்கு இல்லை அது பண்ண அது சில இடத்துல அவங்க தப்பாக எடுத்துப்பாங்களோன்னு தெரியாது இல்லையா?
ம்ஹ்ம்.
ஸோ சரி தெரியல இப்போதைக்கு. My mistake was P R was wrong.
ம்.
Maybe another biggest mistake which I have, நான் எனக்கு இருக்கிறது என்னன்னு கேட்டால் ரொம்ப எப்படி சொல்கிறது, கேண்டிடுன்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
ஆஹ.
But I'm a blunt person.
ம்.
மூஞ்சில் அடிச்ச மாதிரி டங்குன்னு சொல்லிடுவேன்.
அதுதான் தப்பு.
ரொம்ப தப்பு அது. அது இப்போ கண்ட்ரோல் பண்ணி இப்போ யாராவது வந்து ஸ்கிரிப்ட் கையில் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னான்னா படிச்சுட்டு தூக்கி போட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிடுவேன்.
ஆஹ. ம். ம். அந்த டைம்ல சசி கண்ட்ரோல், கண்ட்ரோல், கண்ட்ரோல் தோணும்.
இருக்க முடியாது முடியாது. அதே இப்போ அதனால ப்ரெவியூ போகிறது தடுத்த. ப்ரெவியூ போனால் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸை பார்க்கலாம், வாய்ப்பு வந்திருக்கலாம்.
ம்.
ப்ரெவியூவில் ப்ராப்ளம் என்னென்னா படம் முடிச்சதுக்கப்புறம் முகஸ்துதி சொல்ல வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
ஸோ அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்பி ஓடிடுது.
<laughs>